நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ரெண்டு இடத்துல மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடக்குது. செப்டம்பர் 14ஆம் தேதி வர்ற ஞாயிற்றுக்கிழமை Vimal Outsourcing Solution Private Limited கம்பெனியில்
வேலை வாய்ப்பு முகாம் ஒசூர்ல அமைந்துள்ள எலக்ட்ரானிக் பேஸ். இந்த ஜாப்க்கு அதிக அளவுல பெண்கள் தேவைப்படுறாங்க. சேலரி பாத்தீங்கன்னா 19,128 ரூபாய் ப்ரொவைட் பண்றாங்க. கூடவே ஹாஸ்டல் சலுகைகள், கேண்டீன் சலுகைகள் மற்றும் பல சலுகைகள் உள்ளது. முக்கியமா இந்த ஜாப் இன்டர்வியூக்கு நீங்க என்ட்ரி ஃபீஸோ இல்ல வேற எந்த ஒரு பேமெண்ட்டும் பண்ண தேவையில்ல. இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட் 18 வயசுல இருந்து 30 வயசு இருக்க பெண்கள் மட்டும். Qualification 10th, 12th, diploma or any degree இருந்தா போதும். இந்த வேலை வாய்ப்பு முகாம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிலிருந்து மதியம் 2 மணி வரையிலும் தான் நடக்கும். இந்த வேலை வாய்ப்பு முகாம் எங்க நடக்க போகுதுன்னா,
செப்டம்பர் 14ஆம் தேதி வர்ற ஞாயிற்றுக்கிழமை அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி அருகில சங்கராபுரத்தில் தாங்க நடக்க போகுது. செப்டம்பர் 14ஆம் தேதி வர்ற ஞாயிற்றுக்கிழமை அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி அருகில தியாகதுர்கத்தில் தாங்க நடக்குது. நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடக்கிற மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமை யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம ஊருக்காரங்க யாராவது யூஸ் பண்ணிப்பாங்க.